Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குமார் விஷயத்தில் கோமதி எதுக்காக தேவையில்லாமல் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு பேசாமல் கேஸை வாபஸ் வாங்கிட்டா குமாரும் நல்லா இருப்பான், அவன் தான் பண்ண தப்ப உணர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதை பற்றி பாண்டியன் கிட்ட அவங்களால வெளிப்படையாக பேச முடியல. ஆக்சுவலாக அரசிக்கு ஏதோ கோமதி துரோகம் பண்ணதுக்கு வந்த மாதிரி அவ்வளோ கற்று கத்துறாரு. இப்போ நம்ம அரசிக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ஸோ பாண்டியன் கிட்ட எதுவும் பேசிக்காம நேராக கோமதி கிட்ட போய், அம்மா நீ அப்பா கிட்ட ஏதோ பேச வந்த, ஆனால் அதை முழுசாவே நீ பேசலை, அதுக்குள்ளே அப்பா சத்தம் போட்டுட்டாரு, என்ன விஷயமா பேச வந்தமா அப்படின்னு கேட்குறாங்க. போடி, நான் உங்ககிட்ட சொன்ன உடனே நீ போய் அந்த பக்கம் உன் அப்பா கிட்ட சொல்லி என்னை திட்டு வாங்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ற அதானே அப்படின்றாங்க. மா நான் அப்படியேப்பட்ட பொண்ணாமா அப்படின்றாங்க. ஆமா நீ அப்படிப்பட்ட பொண்ணு தான், அதே அப்பா பொண்ணு தானே நீயும் குழலியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குழலி அக்கா எப்படின்னு தெரியாது, நான் வந்து எப்பவுமே உன் பக்கம் தான், நீ சொல்லுமா அப்படின்றாங்க. அப்புறம் என்ன அப்பா கிட்ட மட்டும் அப்படியே ரொம்ப பாசமாக இருக்க, ஃபோட்டோ எடுத்துக்கிற, காலுக்கு மசாஜ் பண்ணி விடுற அப்படின்னு. உனக்கு கால் அடிபட்டிருந்தா சொல்லு, உன்கிட்ட நான் மசாஜ் பண்ணி விடுறேன், ஏன் உன் கூட நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு கூப்பிடலையா, நீ தான் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் காரணம்லாம் ரொம்ப சரியாக தான் இருக்குது அப்படின்றாங்க. சரிம்மா என்ன விஷயமா அப்பா கிட்ட பேச வந்த, இந்த கேஸ் விஷயத்தில் நீ ஏதாவது யோசிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி உன் அப்பா கிட்ட சொல்லி இந்த கேஸை வாபஸ் வாங்க முடியாதா அப்படின்றாங்க. மா பயப்படாதம்மா, அங்கெல்லாம் தேவையில்லாமல் எதுவும் கேட்க மாட்டாங்களாமா, நான் விசாரிச்சுட்டேன். இந்த விவாகரத்து வாங்குறதுக்கு போகும்போதெல்லாம் பேசுவாங்கல்ல அந்த மாதிரி தான் பர்சனலாக சில கேள்விகள் கேட்பாங்க. நமக்கு தாம்மா இதெல்லாம் பெரிய விஷயம், அவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம், நிறைய கேஸை பார்க்குறாங்க இல்லம்மா அப்படின்றாங்க. ஆமாம் என்னமோ காலகாலமாக கோர்ட் வாசல்னு சுற்றிக்கிட்டு இருந்த மாதிரியே பேசுவா அப்படின்றாங்க. நான் சொல்கிறது அதுக்காக இல்லை, நான் கோவிலுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன்ல, அங்கே அங்கே உங்கள் பாட்டி வந்திருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாச்சியா அப்படின்னு. இப்போ அம்மாச்சி எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு நம்ம அரசி கேட்குறாங்க. ஆமாம் அவங்கள பற்றியெல்லாம் உனக்கு என்ன ஆக்குற, நீ அவங்க கூட சேர்ந்து சுற்றுன, அதுக்கப்புறம் அவனுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு பொய் சொன்ன, அதுக்கப்புறம் தாலியை கழட்டி போட்டுட்டு இது நானாக கட்டிக்கிட்டதுன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனால் அந்த குடும்பத்தோட பாதிப்பை பற்றி நீ கொஞ்சமாவது யோசிச்சியா? பொண்ணா உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது பையனாக இருந்தால் அவனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதா? நல்லா யோசிச்சு பாருடி, அவனுக்கு கல்யாண வயசு தாண்டிருச்சு, இப்போவே யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இதுக்கு மேலே அவன் ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்தா அவனுக்கு யாரடி பொண்ணு கொடுப்பாங்க? அந்த குடும்பம் எப்படிடி தலைக்கும்? எல்லாத்துக்கும் மேலே அந்த குடும்பத்துக்கு அவன் ஒரே வாரிசு. இதெல்லாம் யோசிச்சு நான் வருத்தப்படலை, அம்மாச்சி வருத்தப்படுறாங்க, அவங்க ஓன அழுகுறாங்க, என் கையை பிடிச்சி கெஞ்சுறாங்க, எப்படியாவது உன் புருஷன்கிட்ட சொல்லி இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லு, குமார் பண்ணது எல்லாமே தப்பு தான், அரசிக்கு பண்ணது எல்லாமே நம்பிக்கை துரோகம் தான், ஆனால் திரும்ப அந்த தப்பை அவன் பண்ண மாட்டான், அவன் தப்பை உணர்ந்துட்டான், இந்த ஒரு முறை மட்டும் எப்படியாவது உன் புருஷன்கிட்ட சொல்லி என் பேரன் விஷயத்தில் கொஞ்சம் கருணை காட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி அழுகுறாங்க. ஆனால் நான் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, என் பொண்ணை பற்றி தான் நான் யோசிக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா அப்படி சொன்ன, பாவம் அம்மாச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஆமாடி, நான் அப்படி சொல்லிட்டு வந்து உன் அம்மா உன் அப்பா கிட்ட பேச முடியுமான்னு சும்மா ஒரு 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 வார்த்தை தான் போட்டேன், அதுக்குள்ளே அவர் எப்படி கத்துனாரு பார்த்துல, இந்த மனுஷங்கிட்ட நான் என்னத்தை பேசி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம ராஜி அரசி இருந்துட்டு, மா நான் வேணா அப்பா கிட்ட பேசட்டுமா அப்படின்னு. நான் சொல்லி கொடுத்ததான் நீ பேசுனேன்னு சொல்லுவார், பேசுறதா இருந்தால் நானே பேசிக்கிறேன், இல்லைனா வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு. மா எனக்கு கோர்ட்டுக்கு வர்றதுக்கு பயமா இருக்கு, இந்த கேஸ் எல்லாம் வேண்டாம், இதோட விட்டுடலான்னு நான் அப்பா கிட்ட பேசுறேம்மா அப்படின்னு சொல்றாங்க. என் பேரை எடுத்தேன்னா கண்டிப்பா பிரச்சனை தாண்டி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் வராதுமா, நான் பேசுறேன்னு. இல்லை இல்லை வேண்டாம், கதிர் வரட்டும், எங்கேயோ போயிருக்கான், அவன் வந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட பேசி முடிவு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்றேன், நீ சொல்றதா இல்லை எல்லாருமா கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வர்றதான்னு அப்படின்றாங்க. சரிம்மா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, அப்பா கிட்ட பேசுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் நீ அவர் பெத்த பிள்ளை, அவரு உன் மேல உயிரா இருக்காரு, நீ ஏதாவது தப்பா பேசிட்டா கூட சரி நம்ம பிள்ளை தானே அப்படின்னு அவர் ஏத்துக்குவாரு. ஆனா நான் அப்படியா, எனக்கு அப்பாவா இருக்காரு, இல்ல அம்மா கிட்ட தான் நான் மனசு விட்டு ஏதாவது பேச முடியுமா, என் அம்மா கிட்ட என் வேதனையை சொல்லி மடியில படுத்து அழ முடியுமா, நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கண் கலங்குறாங்க. அப்போ நம்ம அரசிக்கு ஒரு மாதிரி பாவமா இருக்கு, யார்கிட்டயும் சொல்லாம பேசாம அப்பா கிட்ட பேசிடலாமான்னு யோசிக்கிறாங்க. வேண்டாம், அம்மா சொல்ற மாதிரி அம்மா கிட்ட தான் அப்பா சண்டைக்கு வருவாரு அப்படின்னு அமைதி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கதிரும் ராஜியும் வந்து அங்கே ஒரு வழியாக ராஜியை காப்பாற்றி கதிர் கூட்டிகிட்டு வந்துட்டு காரில் வந்துட்டு இருக்காங்க. அப்போது என்னடா இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே அப்படின்னு, வேற வழியே இல்லாமல் தானே என்னை காப்பாற்றுறதுக்காக அங்கே வந்தேன் அப்படின்னு. லூசு, அது ஏதோ தப்பாக தெரிஞ்சுது நீ பேசும்போது, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நான் பேசுகிறத வச்சே கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் டூப்பு தானே அப்படின்றாங்க ராஜி. நான் வராமல் விட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. ஐயோ அது மட்டும் சொல்லாத, எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு தெரியுமா, நீ வரலன்னா நான் அங்கேயே உயிரே விட்டுருப்பேன் போல இருக்கு, அவ்வளோ எனக்கு மட்டும் பிபி செக் பண்ணியிருந்தாங்க, பிபி மிஷினே வெடிச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கதிர் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ நீ எதுக்கு சிரிக்கிற, வேண்டாம் வெறுப்பா தானே வந்து என்னை காப்பாத்தின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ராஜி, உன்னை எனக்கு பிடிக்கும், அதுக்கு தான் நான் வந்து உன்னை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தப்பாக இருக்குதுன்னு நீ எப்படி கெஸ் பண்ண அப்படின்றாங்க. திரும்பவும் முதல்ல இருந்தா நான் தான் சொன்னனே, நீ பேசும்போது ஏதோ கலக்கமாக பேசின, எப்பவுமே நீ போல்டாக திமிரா பேசுவ, அப்போ ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் சரி நேரில் பார்க்கலான்னு வந்தேன், ஆனால் வர வர தான் தெரிஞ்சுது இங்கே ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு வழியாக ஊருக்கு வந்துடுறாங்க. ஊருக்கு வந்துட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் யாராவது இந்த காம்படிஷனை பற்றி பேசுனாங்கன்னா எனக்கு வந்து முன்பணம் கட்டுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, அதனால நான் கலந்துக்கலன்னு சொல்லு, ரெண்டு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்பாங்க. அதனால இல்லைன்னா தோற்று போயிட்டேன், என்னால் அடுத்த ரவுண்ட்லாம் போக முடியல, நிறையா பெரிய பெரிய டான்ஸர்லாம் அங்கே வந்திருந்தாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லி பொய் சொல்ல உனக்கு சொல்லியா கொடுக்கணும் அப்படின்றாங்க. நான் என்ன பொய்யிலேயே ஊறி வளர்ந்தவளா, உன் பாட்டுக்கு பேசுகிற அப்படின்றாங்க ராஜி. அப்போ கதிர் இருந்துட்டு போ, இப்படி சொன்னால் மட்டும்தான் உனக்கு மேலும் கேள்வி வராது, இல்லைன்னா அங்கே நடந்த எல்லாத்தையும் எல்லார் முன்னாடியும் சொல்ல வேண்டியிருக்கும், நான் சொல்கிறத கேளு அப்படின்றாங்க.
சரி சரி நீ சொன்ன மாதிரியே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி போகிறாங்க. என்ன இருந்தாலும் இவளுக்கு திமிரு தான் இல்லை, ஆனால் அது கூட ஒரு மாதிரி அழகாக தான் இருக்குது அப்படின்னு கதிர் அதையும் ரசிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போனதுக்கப்புறம் யாருமே சரியாக ராஜி கிட்ட பேசலை. அப்போ பாண்டியன் கா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் நெஞ்சில் சாஞ்சிக்கிறாங்க. ராஜி என்னப்பா ஆச்சு, என்னப்பா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, அப்பா ஸ்தானத்தில் இருந்தீங்க எவ்வளவோ சொன்னீங்க, நான் தான் கேட்கல, அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்ட்டு நடந்தது எல்லாத்தையும் அப்படியே புட்டு புட்டு வச்சிடுறாங்க. போச்சுடா சொல்ல வேண்டான்னு சொன்னதை அவ பாட்டுக்கு சொல்லிட்டா அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாரு கதிர். எனக்கு வேற வழி தெரியல கதிர், நீ உண்மையை சொல்ல வேண்டாம், எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்னு சொன்னேன், ஆனால் இவங்க கிட்ட மறைக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா சொல்கிற ராஜி அப்படின்னு, நான் அதாவது நான் உன் மேலே பயங்கர கோவத்தில் இருந்தேன், இவ்வளோ பெரிய விஷயத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன், மாமாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க கூடாதா நீ அப்படின்றாங்க. ஃபோனையும் பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க மாமா, ஒரு ரூம்குள்ளே விட்டு அடைச்சி வச்சுட்டாங்க, அவங்க சொல்கிற எதையும் என்னால் பண்ண முடியல, பண்ணலன்னா பத்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக டான்ஸ் காம்படிஷன் இல்லை, ஏதோ சினிமாவுக்கு ஆடிஷன் ஆமா, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் கோமதி இருந்துட்டு சரிடி விடு, பெரியவங்க சொல்கிறத கேட்கறதில்ல, நாங்களும் அந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்லலை, எதுக்கு தேவையில்லாமன்னு நினச்சோம், ஆனால் இவ்வளோ மோசமானவங்களை சும்மாவா விட்டீங்க அப்படின்னு கதிர் சும்மா ஆச்சா போச்சான்னு பயங்கரமாக சத்தம் போட்டான், நிறைய அடிச்சிட்டான், அங்கே இருக்கிற எல்லாருக்கும் பயங்கர அடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் செலவுக்கே நிறைய ப வைக்கணும் போல இருக்கு பணம், அந்த அளவுக்கு அடி பயங்கரமாக விழுந்துச்சு கதிர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக ராஜி பேசவும் நம்ம மீனா இருந்துட்டு உள்ளுக்குள்ளவே சிரிச்சுக்கிட்டே கோமதியை பார்த்தீங்களா அத்தை அப்படின்னு சிக்னல்லே பேசிக்கிறாங்க. இவங்க இப்படி இருக்கக்கூடாதா அப்படின்னு தானே நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு கோமதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்ப்பா ராஜி, பெரியவங்க ஒரு விஷயம் சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு அர்த்தம் உள்ளதாக தான் இருக்கும், நீங்கள் தான் அதை அர்த்தமே இல்லாததாக எடுத்துக்கிறீங்க, ஒன்றும் கவலைப்படாத, உன் புருஷனுக்கு எப்படியாவது அந்த பத்து லட்ச ரூபாய் சம்பாதிச்சு எடுத்துகிட்டு வந்து டிராவல்ஸ் ஆரம்பிக்க கொடுக்கலான்னு தான் நீ நினச்சிருப்ப, உன் அத்தை சொன்னா எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது, ஆனால் அந்த பணத்தை நானே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் அதை திருப்பி கூட கொடுக்க வேண்டாம், நான் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் போலீஸ் வேலைக்கு போனதுமே உங்ககிட்ட அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா நீ கொடுக்கும்போது கொடு அப்படின்னு நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக இந்த பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கோமதி தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க நம்ம கதிர்கிட்ட, இதுதான் நடந்தது, அம்மாச்சி என்கிட்ட இப்படி கேட்டாங்கன்னா என்னடா பண்ணுவேன் அப்படின்னு. பேசாமல் கதிர் அவன் மேலே இருக்கிற கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிடுவோமா அப்படின்றாங்க. நீ தான் வேண்டான்னு சொல்லுவேன்னு நினச்சேன், நீ என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட அப்படின்னு. அம்மாச்சியோட கடைசி காலம், அவங்க உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்கம்மா, ஆனால் அதுதான் நடக்காது, இதுவாச்சும் அவங்களுக்காக பண்ணலாமே, நான் வேணா அப்பா கிட்ட பேசட்டுமா அப்படின்னு. நீ பேசினா அவர் கோவத்துக்கு தான் வருவார், அரசியே பேசுறேன்னு சொல்லியிருக்கா, நான் பேச சொல்லட்டுமா அப்படின்னு. அரசி பேசினா நம்ம யாராவது சொல்லி கொடுத்தோன்னு நினைப்பா நினைப்பாரு, ஏன் நீயே சொல்லி கொடுத்தேன்னு தான் நினைப்பாருமா, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அவளுக்கு வந்த பாதிப்பை அவ அதுலேருந்து வெளியே வரவே இல்லைன்னு அப்பாவுக்கு நல்லாவே தெரியும். யாரோ சொல்லி கொடுத்து பேசுறாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு அவர் கோவப்படுறதுக்கு நம்ம யாராவது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரிடா நானே சமயம் பார்த்து பேசுறேன், ஆனா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, மீனா விட்டு பேச வைப்போமா அப்படின்றாங்க.
அண்ணன் தேவையில்லாமல் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினது, அதுக்கப்புறம் அந்த இது நிறைய லோன் விஷயம்னு எல்லாம் தெரிஞ்சு அப்பா பயங்கர கோவத்தில் இருக்காரு செந்தில் அண்ணன் மேலே, வேண்டாம் அப்படின்னு. சரவணன் கிட்ட பேச சொல்லட்டுமா அப்படின்றாங்க. ஏற்கனவே சரவணன் அரசியும் குமாரும் பேசிட்டு இருந்ததை பார்த்து அடிச்சுட்டு வந்திருக்கான், தேவையில்லாதது அதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாம்மா நானாச்சும் பேசுகிறேன்னு சொல்கிறேன்னு, உன்னை பார்த்ததான் அவருக்கு ஆகாதேடா அப்படின்றாங்க. அட போம்மா நீ என்னவோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போயிடுறாரு. இப்போ கோமதிக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு யோசனையில அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நடந்தே கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல பாண்டியன் நியூஸ் பேப்பரோட வந்துட்டு இருக்காரு. என்னங்க இன்னைக்கு வாக்கிங் இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டீங்க, வாங்க கோயிலுக்கு போவோம் அப்படின்னு. நீ குளிச்சு முடிச்சு சிங்காரிச்சிட்டு வந்துட்டு இருக்க, நான் இப்படியே வா, குளிக்காமையா கோயிலுக்கு போக முடியும், நீ போயிட்டு வா போ, எனக்கு கடையில் வேலை இருக்கு, நான் போய் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. காஃபியெல்லாம் போட்டு ஃப்ளாஸ்கில் வச்சுட்டு வந்திருக்கேங்க, மயில் இருக்கா ஊற்றி கொடுப்பா, நீங்கள் போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு கடைக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க. காஃபி வச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிருக்கேன்னு சொல்ற, அப்புறம் டீ சாப்பிடுன்னு சொல்ற அப்படின்றாங்க. ஏதோ வளரிட்டான் விடுங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டு நம்ம கோமதி திரும்பவும் ஆமாம் இது மட்டும் விளக்கமாக கேள்வி கேட்பாரு அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே போயிட்டு இருக்க திடீர்னு ஒரு புல்லட் வந்து அவங்க முன்னாடி நிற்குது. அடியாத்தி அப்படின்னு சொல்லி அப்படியே நிற்கிறாங்க. எதிரில் யாருன்னு பார்த்தா அவங்க அண்ணன், அதாவது முத்துவேல். முத்துவேல் வந்து கோமதி கிட்ட ஏதோ பேசுறதுக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசமாக பேசுகிறாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும் அப்படின்றாரு. இப்போவுமே கொஞ்சம் வெறப்பா அப்படியே ஒரு கஞ்சி போட்டு அயன் பண்ண ஷர்ட் மாதிரி வெறப்பா நிற்கிறாரு. அப்போது என்னென்ன என்ன பேசணும் சொல்லு அப்படின்றாங்க. நீ நான் உன்கிட்ட பேசணும்னு சொன்னேன், ஆனால் என்ன பேசணுங்கிறதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, இப்போ நீ கோயிலுக்கு தானே போயிட்டுருக்க, நம்ம கோயிலில் வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் வலிக்குதுண்ணே, நடக்க முடியல, என்னை கோவிலில் ட்ராப் பண்ணிடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. ஏதோ பேசணும்னு வந்துச்சு, எப்படியும் அம்மா பேசணும்னு நினச்சதை தான் இதுவும் பேசும், ஆனால் சரியான வீரப்ப பிடிச்சது அண்ணன், இதை பற்றியெல்லாம் நம்மக்கிட்ட கேட்காதே அப்படின்னும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக கோவிலுக்கு போய் சேர்றாங்க. என்ன நீ இவ்வளோ லேட் பண்ணுற நடந்து வர்றதுக்கு அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. உனக்கு என்ன புல்லட்டில் டுப்பு டுப்பு டுப்புன்னு வந்துட்டேன், நான் அப்படியா நடந்தே வரணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் பெரிய வீராங்கனாச்சு, அப்படியே பறந்து வர வேண்டியது தானே அப்படின்றாங்க. போதும் போதும் என்னை கிண்டல் பண்ணதெல்லாம், நான் அப்போ மாதிரி சிக்குன்னு இருந்தேன்னா உங்களுக்கு முன்னே வந்திருப்பேன், என்ன பண்ணுறது அஞ்சு பிள்ளைங்களை பெற்றேன் பெருத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் கேட்க வந்த விஷயத்த கேட்டுடுறேன் அப்படின்னு. ஏதோ பேசணும்னு சொன்னியேனே அப்படின்றாங்க. அதான் கேட்கணும்னு தான் சொன்னேன் அப்படின்ட்டு. சரி கேளுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த விஷயத்தில் நீ நினச்சா கண்டிப்பாக உதவ முடியும், உங்ககிட்ட தான் என்னால் கேட்க முடியும், ஏன்னா சம்மந்தப்பட்டவங்க நீயும் நானும் தானே அப்படின்றாங்க. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல நீ அண்ணனை கூப்பிட்றத நிறுத்து அப்படின்றாங்க. ஆமாம் இவ்வளோ பேசினாலும் அண்ணனை மட்டும் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்க, சரி சரி சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துவேல் கேட்குறாரு, நீங்கள் குமார் மேலே இருக்கிற அந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்ன என்னமோ அதிகாரமாக சொல்கிறீங்க, அதெல்லாம் எங்கள் வீட்டில் யாருக்கு கேட்க மாட்டே கேட்க மாட்டாங்க நான் சொன்னா அப்படின்றாங்க. என்னமோ உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறான் என் புருஷன்னு சொல்கிற, இதை கூட பண்ண மாட்டேன் நான் உனக்காக அந்த பாண்டியன் அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே பார்த்து பேசுனேன் என் புருஷன் அப்படின்றாங்க. அதே புருஷனை தான் நானும் கேட்குறேன், உனக்காக அது கூட பண்ண மாட்டானா அப்படின்றாங்க. நானே அதில் விருப்பப்படலை, அரசிக்கு இந்த நிலைமைக்கு காரணம் யாரு, உங்கள் பையன் தானே, அவன் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, வள வளன்னு பேச நான் விரும்பலை. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சாங்க, அவன் தப்பானவன்னு தெரிஞ்சதும் வீட்டில் சொல்லி ஏதாவது பண்ணியிருக்கணும் இல்லையா? அவன் மிரட்டுறான் வர சொல்கிறான் அப்படின்னா இவ கிளம்பி போயிருக்கிறது கூடாது, அதுவும் தப்பு. எல்லாத்துக்கும் மேலே அவள் போனவ ஏதாவது ஒரு வகையில் தப்பிச்சாவது ஓடி வந்திருக்கணும்னு. ஆம்பளையா நீங்கள் பேசுகிறீங்க, பொம்பளையா யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல அவள் எவ்வளோ தவிச்சிருப்பா, எவ்வளோ பயந்துருப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே என் பையன் மேலே கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்கிறீங்களா, அதில் உங்கள் பாசம் தெரியுது, ஆனால் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு கோமதி, நல்லா யோசிச்சு பாரு, அரசி உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி இருந்திருக்கணும். அப்படி சொல்லாததுக்கு காரணம் என்ன, நீங்கள் ஏதாவது சொல்லிடுவீங்க, இல்லை நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்னு அவள் பயந்துருப்பா, அதனால தான் சொல்லலை. அரசிக்கு நடந்ததெல்லாம் நியாயம்னு நான் சொல்ல வரல, ஆனால் என்ன பண்ணுறது, குமார் குமார் வந்து உணர்ந்துட்டு நாங்கள் எல்லாருமே அவனை ஃபோர்ஸ் பண்ணோம், எப்படியாவது நம்ம பொய் சொல்லியாச்சும் இந்த கேஸ்லேருந்து வெளியே வரணும், அரசியை நான் கடத்தலை, அவளாக தான் நான் இருக்கிற இடத்த தேடி வந்தான்னு சொல்லு, ஆனால் அப்படி சொன்னால் உனக்கு ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு ஒரு ஓட்டை கிடைக்கும், அது மூலமாக நம்ம வெளியே வந்துடலாம் அப்படின்னு. ஆனால் அவன் என்ன தெரியுமா சொன்னான், என்னால் அரசிக்கு திரும்பவும் ஒரு கஷ்டம் வர்றதை நான் ஒத்துக்கவே மாட்டேன், அரசி என்னால் பட்டது எல்லாமே போதும், அவள் என்னை நம்பினதை தவிர வேறு எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் அவளை நான் நம்ப வச்சு பின்னாடி முதுகில் குத்திட்டேன், அப்படிப்பட்ட பொண்ணு அவ, திரும்பவும் அவளுக்கா எந்த கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன், நான் பரவாயில்ல, நான் பண்ண தப்புக்கு ஜெயில் தண்டனையை அனுபவிச்சுட்டு கூட வந்துடுறேன், எனக்கு ஜெயிலுக்கு போகணும்னு ஆசையெல்லாம் இல்லை, ரொம்ப பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் பண்ண தப்புக்கு அதுதான் தண்டனைன்னா நான் அதை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இதுலேருந்து தெரியலையா அவன் திருந்துட்டான்னு, அவன் நிறைய மாறிட்டான். மாறினவனுக்கு திருந்தவனவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அவன் இதே மாதிரி வாழ்ந்துருவான். அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சு நாங்களும் நிம்மதியாக இருப்போம். எங்கள் வீட்டில் இருக்கிறது அவன் ஒருத்தன் தான், என் பொண்ணையும் உன் வீட்டு பக்கம் இழுத்துக்கிட்ட, இப்போ எனக்குன்னு யார் இருக்காங்க சொல்லு, குமாரை விட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ ஏன் இவ்வளோ தூரம் இறங்கி வந்து பேசுகிற, இதை பற்றி என் புருஷன்கிட்ட சொன்னால் அவர் என்ன சொல்லுவாரோ தெரியலையே அப்படின்றாங்க. ஏன் உன் பொண்ணு விஷயத்தில் உன் புருஷன் மட்டும்தான் முடிவெடுக்கணுமா, நீ முடிவெடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணே நீ ஒரே ஒரு வார்த்தை திரும்பவும் என்னை உங்கள் தங்கச்சியாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லுங்கள், இப்போவே போய் நான் என் புருஷன்கிட்ட தைரியமாக பேசுகிறேன் இந்த ஒரு விஷயத்துக்காக, மற்றபடி எதுக்காகவும் என் புருஷன்கிட்ட என்னால் பேச முடியாது. அவங்க பிள்ளைங்க விஷயத்தில் என்னை எப்போவுமே தலையிட விட மாட்டார். அதற்கு காரணமே எப்போவுமே அவங்க பிள்ளைங்க எப்பவும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாரு, அவங்களுக்கு பார்த்து பார்த்து பண்ணுவார். அவங்க ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட என்ன தான் திட்டுவார், அவங்கள எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டு கதையெல்லாம் கேட்கறதுக்காக நான் இங்கே வரல, நான் உங்ககிட்ட முதல் டைம் உதவின்னு கேட்டு வந்திருக்கேன், உன்னால் முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அம்மா சொல்லி அனுப்புச்சா கேட்க சொல்லி அப்படின்றாங்க.
ஏன் அம்மா எதுக்கு கேட்க சொல்லணும் அப்படின்றாங்க. இல்லை, அம்மா ஏற்கனவே என்கிட்ட கேட்டிருந்துச்சு, நேற்று கோயிலுக்கு போயிருந்தப்ப, அதாவது கோயிலுக்கு வர சொல்லியிருந்துச்சு, நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே என்கிட்ட கேட்டுச்சு, குமார் அவன் பண்ண தப்பையெல்லாம் திருந்திட்டான், அரசிக்கு பண்ணின துரோகத்தை உணர்ந்துட்டான், இனி அந்த மாதிரி எதுவும் நடக்காது, அதுக்கு நான் பொறுப்பு, உன் புருஷன்கிட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லுன்னு கேட்டாரு, கேட்டுச்சு அம்மா அப்படின்றாங்க. உன் அம்மாவே உங்ககிட்ட கேட்டு கூட உனக்கு மனசு இறங்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்றாங்க. எப்படி புரிய வைக்கிறது, நீ புரிய வைக்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது, நான் உங்ககிட்ட உதவி கேட்குறேன், உன்னால் முடியுமா முடியாதா, இல்லாட்டினா எங்களுக்கு வேற வழியே இல்லை, அரசியாக தான் அங்கே வந்தான்னு குமாரே சொல்லலைன்னா கூட நாங்கள் சொல்லுவோம், அவன் குமாரை கோர்ட்டுக்கே வரவிடாமல் கூட எங்களால் இந்த கேஸை நடத்த முடியும், தெரியும்ல உனக்கு, எந்த தப்பும் பண்ணாத அரசியை ஏன் கெட்டவளாக்கணும், கோர்ட்டில் ஏன் அவளை தப்பானவளாக பார்க்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ கூட உங்ககிட்ட நான் வந்து பேசுகிறேன். ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாமேன்னு நீயும் யோசிக்கக்கூடாதுல்ல, அதனால தான் பேசாதவன் பேசாதவ கூட பேசுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு கோமதிக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் பாண்டியன் கிட்ட பேசுகிறத நினச்சா பயமாக இருக்குது. சரிண்ணே நீ இவ்வளோ தூரம் பேசுகிற, உங்களுக்காக இல்லாட்டினாலும் என் அம்மாவுக்காகவும், குமார் அந்த வீட்டோட ஒரே வாரிசு, அவன் நல்லா இருக்கணும், அவன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லாமல் அவன் பண்ண தப்பை உணர்ந்துட்டான், அவன் திருந்துட்டான்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக அவன் சந்தோஷமாக வாழணும்னு மனசில் வச்சுக்கிட்டு நான் என் புருஷன்கிட்ட பேசுகிறேன். அதனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வராது, நான் இந்த கேஸை அப்படியே வாபஸ் வாங்க பார்க்குறேன், இல்லையா நாங்கள் கோர்ட்டுக்கு வராமல் இருக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குங்க, இல்லையா நீங்கள் கோர்ட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் நான் பண்ணிட்டேன் அப்படின்றாரு முத்துவேல். அங்கே வந்து கோமதியோட மனசு மாறுது. என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் நீங்கள் அந்த அசம்பாவிதத்தை பெருசாக பார்க்குவீங்களா இல்லை கோர்ட்டுக்கு வருவீங்களா? நினச்சா எதுனாலும் பண்ண முடியும், ஆனால் நான் அந்த அளவுக்கு மோசமாகவோ கேவலமாகவோ நடந்துக்க மாட்டேன். ஆனால் சக்திவேல் நடந்துப்பான், உனக்கு நல்லாவே தெரியும், அவன் என்னனாலும் பண்ணுவான். எதுக்கு தேவையில்லாமல் ஏற்கனவே புகஞ்சிக்கிட்டு இருக்கிற இந்த குடும்பத்தில் திரும்பவும் ஒரு பிரச்சனையா? அந்த வீட்டில் என் பொண்ணு வாழ்றா, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அது எனக்கும் வலிக்கும், அதுக்கு காரணம் என் பொண்ணு. உன் மேலே வேணா எனக்கு கோவம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், ஆனால் ராஜி மேலே எனக்கு எந்த விதமான கோவமும் கிடையாது. அவள் விருப்பத்தை கேட்காம அவளுக்கு கல்யாணம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணது என்னோட தப்பு, அது யோசிக்காம அவள் வீட்டை விட்டு போயிட்டது அவளோட தப்பு. தப்பே பண்ணாலும் பிள்ளைங்களுக்கு நல்லது தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தானே பெற்றவங்களோட உள்ளம், அதுதான் நானும் நினைக்கிறேன், மற்றபடி இதில் வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ வந்து நீ என்கிட்ட பேசினதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே, கண்டிப்பாக நான் என் புருஷன்கிட்ட பேசுகிறேன், இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு நம்ம கோமதி வீட்டுக்கு போகிறாங்க. கண்டிப்பாக பாண்டியன் கேட்க மாட்டார், பட் அவர் வந்து கேஸ் வாபஸ் வாங்க வைக்கிறாங்க கோமதி. எப்படி என்ன எப்படி பேசுகிறாங்க, எப்படி பேசினா பாண்டியன் ஒத்துப்பார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். அதே நேரத்தில் மயில் பற்றின விஷயம் இன்னமும் நம்ம சரவணன் வந்து வெளியே சொல்லாமல் இருக்காரு. அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. நம்ம ராஜுக்கும் மீனாவுக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. அகைனா வந்து நம்ம சுகன்யா கிட்ட கண்டிப்பாக அவங்களோட வயசை பற்றி சொல்லிடுவாங்க, இல்லாட்டினா அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படிதான் நடக்கும். ஏன்னா சுகன்யா வந்து மயிலை விட கொஞ்சம் பெரியவங்களா இருப்பாங்க. சுகன்யா அவங்க வயசை பற்றி ஏதாவது பேசும்போது கண்டிப்பாக மயில் அவங்க கிட்ட வளர்ற மாதிரியான அப்டேஷன் இருக்குது. ஸோ எல்லா ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியும். ஒரே விஷயம் தானே மறைச்சிருக்கிறா மயில் அப்படின்னு தான் எல்லாருமே எல்லாருமே நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போது மயில் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்றதுனால தான் சரவணன் கோவமாக இருந்தார். மயில் நிஜமாவே ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அவரோட கோவம் எல்லாமே மறைஞ்சு போயிடும். ஆனால் அதுக்கு எந்த வழியும் இல்லாமல் தான் தள்ளி வச்சிருக்காரு நம்ம சு மயிலை வந்து சரவணன். ஸோ எல்லாமே இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். பாண்டியன் எந்த காரணத்துக்காக இந்த கேஸை வாபஸ் வாங்குவார் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.